Moong dal sprout வச்சு ஒரு ஹெல்த்தியான சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சிறுபயிரை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு அது நரைச்சி தண்ணி ஊற்றி காலையிலேருந்து நைட்டு வர ஊற வச்சுருங்க. நைட்டு வந்து தண்ணியை வடிகட்டிட்டு ஹாட் பாக்ஸில் வச்சு மூடி வச்சிங்கன்னா காலையில் வந்து ஸ்ப்ரவுட் ரெடி ஆயிரும். அந்த ஸ்ப்ரவுட்டை வந்து எடுத்து ஒரு சாலட் பவுலுக்கு வந்து மாற்றுறேன். சிறுபயிரை வந்து போட்டுட்டு அது கூட ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். குக்கும்பர் வந்து ஒரு பாதி அளவு குக்கும்பர் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதா சேர்க்குறேன். மாங்காய் ஒரு பெரிய சைஸ் பீஸ் பாதி மாங்காய் அளவு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஒரு பாதி அளவு தக்காளி பழத்தை வந்து உள்ளே உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி பழத்தையும் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். காரத்துக்கு வந்து பெப்பர் பொடி சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு ஸ்பூன்லையும் நம்மளுக்கு வந்து மாங்காய், ஆனியன், தக்காளி பழம், குக்கும்பர் எல்லாம் வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் சாப்பிடும்போது எல்லாம் சேர்ந்து வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியும் கூட. இது வந்து ஆனியன் இவ்வளோ தான் போடணும்லாம் கிடையாது. சிலருக்கு வந்து பச்சை வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து கூட கொஞ்சம் வெங்காயம் வேணால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். மாங்காய் சேர்க்குறதுனால நல்ல புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். மாங்காய் வந்து நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கிடலாம். இப்படி லெமன் வச்சு சர்வ் பண்ணுங்கள். அப்போனா சாப்பிடும்போது லெமன் புளிஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். நல்ல ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.